அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு சில பேர் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட நம்ம எப்படி மேனேஜ் பண்றோம் தீபா? ஆமா சாமி போடுறோமா இல்லையா? அப்படி போமா. வெயிட்டு கணக்கு தெரியும் அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும் சொல்லு பார்க்கலாம். அதை மெயின்டைன் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அதை ஃபாலோ பண்ணியிருக்கணுமா இல்லையோ? இப்ப சொல்லு, இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. எதுக்கு எல்லாரும் அமுல் பேபின்னு கூப்பிடுறாங்க உன்னைய? ஓகே ஓகே ரஜி. இப்ப பாரு என்னைய அடி அடின்னு அடிக்க போது ஹமாரா பரிவாருக்குள்ள வச்சு. ஏ காக்கா எதுக்கு கத்துற? இன்னும் ஒரு ஆறு நிமிஷம் லைவ் க்ளோஸ். லைவ்ல ஒரு அனைத்து ந- நண்பர்களுக்கும் ஹெல்த் ப்ராப்ளம் என்ன செய்ய முடியும்? ஆமா, எனக்கு மட்டும் ஹெல்த் ப்ராப்ளம். நானும் தான் இருபது வருஷமா தைராய்டு டேப்லெட் சாப்பிட்றேன். தைராய்டு ஆப்ரேஷன் பண்ணி தைராய்டு கிளான்ஸே ஃபுல்லாவே ரிமூவ் பண்ணியிருக்காங்க எனக்கு. என்ன ஃபாலிகுலர் தைராய்டு போய் சர்ச் பண்ணி பாருங்க. அப்போ என்னோட ஹெல்த் எவ்வளோ மோசமாக இருக்கும்னு. டேப்லெட்டாக சாப்பிட்டு என் முகரக்கட்டை பூரா பள்ளம் பள்ளமாக கிடக்கு. லைவ்ல அனைத்து நண்பர்களுக்கும் இங்கிலீஷ் பேர் தெரியல, அனைவருக்கும் வணக்கம் சொல்கிறாங்க. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. மனசும் சம்பந்தம் உள்ளது. ஆமாம், கண்டிப்பாக மனசு மனசு மட்டும்தான் எல்லாத்துக்குமே காரணம். மனது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனசும் சம்பந்தம். எனக்கு மட்டும் மனசு இல்லையா? எனக்கு மட்டும் வலிக்காதா? எங்க கண்ணுல எல்லாம் கண்ணீர் வராதா? நாங்க மட்டும் என்ன ஜாலியாவா இருக்கோம்? ஆஹ் வந்து காமெடி ரீல்ஸ் போட்டா நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு அர்த்தமா? என்னம்மா வில்லத்தனமா இருக்குது. எல்லாரையும் சிரிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பரந்த மனம். காக்கா என்ன சோறு வேணுமா? இந்தா வச்சிருக்கேன்னு வந்து சாப்பிடு. இப்போ உனக்கு என்ன ப்ராப்ளம்? வா வந்து சாப்பிட்டு போ. மனசும் சம்பந்தம் உள்ளது. அட அடா அட அட தேனட. ஆமா தீபா, யாராவது முன்னாடி வந்துட்டா போட்டு பள்ளர் பள்ளர்னு முன்னர பின்னரே அடிச்சு ம், ம், தலையில தொங்க விடுறோமான்னு அப்படி ஒரு கோவமா வரும். விறு விறுன்னு இருக்கு கை, என்னன்னே தெரியல, யாரும் மாட்டல. ஓகே, ஐம்பத்தாறு நிமிஷம் இருக்கு. இன்னும் நாலு நிமிஷம் இருக்கு ஒரு மணி நேரம் ஆகுறதுக்கு. கரெக்டா ஒன்றரை ஜிபி போயிருச்சு போங்க. என்ன சாப்பாடு தீபா? அசோக்குமார் அண்ணாவுக்கு இங்கிலீஷ் பேர் தெரியலாம். சப்பாத்தி மாவு போட்டு அடித்து பிசையுங்க ராஜி. ஆமால கரெக்ட். அதை வச்சு கும்மா கும்மான்னு குத்தி அப்படியே பிசைஞ்சு போட்டு அஹ் ட- சட்டியில போட்டு டம்மு டும்முன்னு அடிச்சா கோவம் போயிரும்ல. ஆமா, சூப்பர்.
வேண்டாம் அழுதுருவேன் வலிக்குது அப்படின்னு சொல்லுங்க. வேண்டாம் அழுதுருவ வலிக்குது. நானு எவ்வளோ நேரமாதான் வடி வலிக்காத மாரியே நடிப்பே. அண்ணா சூப்பர் அண்ணா, எடுத்து குடுத்துருக்கீங்க. அருமை அருமை அண்ணா. என்னாச்சு எங்க அண்ணாவுக்கு இன்னைக்கு நாலஞ்சு மெசேஜ் பண்றாங்க. இல்லைன்னா ரெண்டு மெசேஜோட ஓடிருவாரு. சேரி சேரி, அவரும் பாதிக்கப்பட்டிருப்பார் போல இருக்கு. அண்ணா நலமா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க சொல்லுங்க. என்ன சாப்பாடு சொல்ல மாட்டீங்க. பட்டாணி குழம்பு, சவ் சவ் கூட்டு. நா முட்ட தா அவிச்சு வச்சிருக்கே தீபா, இன்னு உரிக்கல. சாப்பாடு ரெடி. என்ன செய்வோ ம மசாலா மாரி போட்டு ஒரு நேரத்துக்கு தானே. ந நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செய்யலான்ருக்கே. அதனால முட்டைய மசாலா மாரி போட்டு அதையே போட்டு சாப்பாட்ல போட்டு பருப்பு பொடி வேற இருக்கு, அது கூட போட்டு சாப்ட்டுக்கலா. சிம்பிளா ஏதாவது செய்வோ. காலையில ஒரு தோச தா பாப்பா சாப்ட்டுச்சு. டைம் இல்ல பஸ்ஸு விட்டுருவோன்ட்டு. அப்புற கெளம்பிட்டே இருக்கும்போது ஒரு அர தோச ஊட்டி விட்டே. நம்ம பாப்பா எங்க செல்வ தீபா செல் செல்வநாயகி பாப்பா ஸ்கூல் போயிட்டாளா? என்ன சாப்பாடு செஞ்சு குடுத்தீங்க? இங்கே வேற ஒரு காக்கா, இது திமிரு புடிச்ச காக்கா. இவ்ளோ மழ பெய்யுது உட்கார என்ன உனக்கு என்ன எடமா இல்ல? ஓ சோறு சாப்ட்டுட்டு போயிருக்கு. அப்புறோ இப்ப வந்திருக்க புதுசா வந்து லைவ் அப்டேட்ல வந்து ஆல் மெசேஜ் வெசிபிள் குடுக்க முடியல. அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஐயையோ கொசு.